நம்மாழ்வார் ஐயா எப்படிப்பட்டவர்? இயற்கையின் நண்பன். ஐயாவுக்கு இயற்கை மீது இருந்த அன்பை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு செடி, கொடி, பூச்சி, பறவை எல்லாமே அவருக்கு குடும்பம் மாதிரி. கதை சொல்லி. ஐயா ஒரு சிறந்த கதை சொல்லி. இயற்கை விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி அவர் சொல்லும் கதைகள் நம்மை சிந்திக்க வைக்கும். பயணக்காரர். தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையையும் கால்நடையாகவே சுற்றித் திரிந்தவர். எங்கெல்லாம் போனாலும் விவசாயிகளுடன் கலந்து பேசி அவர்களுக்கு உதவினார். போராட்டவாதி. பசுமை புரட்சி, மீத்தேன் வாயு திட்டம், இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எதிராக போராடினார். தன் வாழ்நாள் முழுவதும் நம்ம ஊர் விவசாயிகளுக்காகவே போராடினார். நம்மாழ்வார் ஐயா நமக்கு என்ன சொல்ல வந்தார்? இயற்கையை நேசிப்போம். நம்ம ஊர் மண்ணை, நீரை பாதுகாப்போம். சுயமாக சிந்திப்போம். யாரும் சொல்வதையெல்லாம் நம்ப வேண்டாம். நம்மளாகவே யோசிச்சு பார்க்கணும். கூட்டு முயற்சி. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்.